அது ஒரு அழகான செழிப்பான கிராமம். அந்த கிராம மக்கள் எல்லாம் அந்த கிராமத்தோட ஜமீன்தாரோட வயலில் விவசாயம் வேலை பார்த்தாங்க. வேலை செஞ்ச எல்லாருக்கும் எண்பது ரூபாய் சம்பளமாக அந்த ஜமீன்தார் கொடுத்தான். ஆனால் வயசானவங்களுக்கு மட்டும் இருபது ரூபா கொடுத்தான். அன்றைக்கும் எப்பவும் போல் சுந்தரி பாட்டிக்கு இருபது ரூபா தான் சம்பளம் கொடுத்தான். ஐயா, நீங்கள் எல்லாருக்கும் எண்பது ரூபா சம்பளம் தரும்போது எதுக்கு எனக்கு மட்டும் இருபது ரூபா சம்பளம்? அட, உனக்கு வயசாயிடுச்சு, நிறைய வேலையை நீ எல்லாரும் போல் பார்க்கறது இல்லை, உனக்கு எதுக்கு எண்பது ரூபா, இருபது ரூபா போதும், போ போ அப்படின்னு சொல்லி அந்த ஜமீன்தார் அந்த பாட்டி அந்த இடத்த விட்டு விரட்டி விட்டான். வருத்தத்தோட பாட்டி அவங்க மேய்ச்சிக்கிட்டு வந்த அந்த ஆட்டோட வீட்டுக்கு போனாங்க. வீட்டுக்கு போய் மெத்த மேலே தனக்கு தானே பேசிக்கிட்டாங்க. எவ்வளோ மோசமான ஆள் அவன், இனி அவனோட வயலில் நான் வேலை பார்க்க மாட்டேன் அப்படின்னு பாட்டி நினச்சிட்டு இருக்கும்போது மீனை விற்றுக்கிட்டு அந்த ஊருக்குள்ளே ஒரு வண்டி வந்துச்சு. உடனே பாட்டிக்கு ஒரு யோசனை. அட, நம்ம தான் நல்லா மீன் வறுப்போமே, ஏன் நம்ம இந்த மீனை வாங்கி விற்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சு, ஐயப்பா தம்பி, எனக்கு ஒரு கிலோ மீன் கொடுப்பா. இந்தாம்மா நீ கேட்ட ஒரு கிலோ மீன். அதை வாங்கிட்டு வீட்டுக்குள்ளே போய் அந்த மீனுக்கெல்லாம் மசாலா போட்டாங்க. இனி நம்ம இந்த மீனையே விற்றுக்கலாம், அந்த ஜமீன்தார் கையில் நான் இனி வேலைக்கு போகல. மசாலாலாம் தடவுன அந்த மீனை சுந்தரி பாட்டியை எடுத்துக்கிட்டு ஊருக்குள்ளே போனாங்க. அன்றைக்கி அவங்களோட மீன் ஒரு மூணு மணி நேரத்தில் விற்று போச்சு. அடுத்த நாள் மூணு கிலோ மீனாக வாங்கிட்டு போனாங்க. இதே மாதிரி நாட்களும் போச்சு. சுந்தரி பாட்டி ஒரு தள்ளுவண்டி கடையையும் வச்சாங்க. இது அந்த ஜமீன்தாரோட காதுக்கு போச்சு. ஐயா ஐயா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அட முட்டாள், என்னன்னு சொன்னால் தானே தெரியும், எதுக்கு இப்படி பதறிட்டு ஓடி வர? ஐயா, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அந்த சுந்தரி பாட்டி நீங்கள் இருபது ரூபாய் தான் சம்பளம் தரீங்கன்னு மீன் வியாபாரம் பண்ண தொடங்கினாங்கல்ல, அவங்கள இன்னைக்கு பார்த்தேன். அவங்க ஒரு பெரிய வண்டியை வச்சு அதில் மீனை விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சுந்தரி பாட்டி அவ்வளோ பெரிய கடை வச்சிருச்சா? இரு, இன்னைக்கு நைட்டோட நைட்டாக அந்த கடையை உடைக்கிறேன்.
அவன் சொன்ன மாதிரியே அன்றைக்கி நைட்டே சுந்தரி பாட்டியோட கடையை தூக்கிட்டான். காலையில் போய் சுந்தரி பாட்டி பார்க்கும்போது ஒரே ஆச்சரியம். அவங்க அழுதுகிட்டே வீட்டுக்கு திரும்பி போயிட்டாங்க. அது அப்படி இருக்கும்போது அந்த ஊருக்குள்ளே சுந்தரி பாட்டியை தேடிக்கிட்டு ஒருத்தன் வந்தான். ஐயா, உங்களுக்கு சுந்தரி பாட்டி வீடு தெரியுமா? அதோ அங்கே இருக்கு பாருப்பா, போ அப்படி கேட்டுக்கிட்டு சுந்தரி பாட்டி வீட்டையும் கண்டுபிடிச்சி வந்தான். அம்மா, நீங்கள் தான் சுந்தரி பாட்டியா? ஆமாப்பா, நான் தான் சுந்தரி பாட்டி. நீ யார்? நான் பக்கத்து ஊர்லேருந்து வரேன். எங்கள் வீட்டில் நடக்க போகிற ஃபங்க்ஷனுக்கு உங்களால் மீன் வறுத்து தர முடியுமான்னு கேட்கறதுக்காக வந்தேன். நான் வறுத்து தரேன்ப்பா தம்பி, கண்டிப்பாக. பாட்டி சொன்ன மாதிரியே அவங்க மீனை வறுத்து ஃபங்க்ஷனுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. ஃபங்க்ஷனில் இருக்கவங்க எல்லாம் அந்த பாட்டியோட மீனை பற்றி தான் பேசினாங்க. பேசினது மட்டும் இல்லை, பாட்டியோட மீனுக்கு நிறைய ஆர்டர்ஸும் போச்சு. அதே மாதிரி பாட்டிக்கு இதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து பாட்டி அந்த ஊர்லேயே அந்த ஜமீன்தாரோட ஒரு பெரிய வீட்டையும் கட்டினாங்க.
நான் தான் உங்கள் சாந்தி பாட்டி. என்னோடய கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தாலோ, நான் இன்னும் நிறைய கதையில் வரணும்னு நினச்சாலோ எனக்கு ஒரு ஹெல் ஹார்ட் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.